அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு, பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் to Mandaikadu road, நாகர்கோவில் to குளச்சல் road, main road. Main ரோட்டில் ஒரு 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 3 வீடு தாண்டி இருக்குது பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே வீடு தான். இந்த பாருங்கள் மெயின் ரோடு. இது உங்களுக்கு 16 அடி பாதை, 16 அடி பாதை. ஒரு ஒரு 4.5 சென்ட் இருக்குது. 16 அடி பாதை, ஒரு 4.5 சென்ட் இருக்குது பார்த்துருங்க. காலிமனை உங்களுக்கு கிழக்க பார்த்தா கண்டோம். ஒரு சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம பிளாட்டுக்கு அந்த பக்கமும் வீடு தான். கரண்டெல்லாம் எடுத்துருக்காங்க பாருங்கள், லைன் எல்லாம் எடுத்து தான் வச்சுருக்காங்க. அருமையான ஒரு பிளாட்டு இந்த பிளாட்டு தான். இந்த காம்பவுண்டு உங்களுக்கு 4 பக்கம் காம்பவுண்டு கட்டி விட்ருக்காங்க பாருங்கள். தென்னை மரங்கள் நிற்கிது. தென்னை 1 2 3 4 5 6 7 7 தென்னை மரம் நிற்கி. ஒரு பிளாவு நிற்கும். சாரி, ஒரு 2 பிளாவு நிற்கிது பாருங்கள். இந்த பிளாட்டு தான் மணவாளக்குறிச்சி பக்கம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோவில் to குளச்சல் ரோட்டில் உங்களுக்கு மணவாளக்குறிச்சி IRE பக்கத்தில் இருக்குது. IRE, ஆமாம், IRE பக்கத்தில் இருக்குது பார்த்துருங்க. ஒரு 4.5 சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நல்ல பிளாட்டு, கிழக்க பார்த்த பிளாட்டு, அருமையான பிளாட்டு பார்த்துருங்க. 4 பக்கம் காம்பவுண்ட் வசதியோடு இருக்குது. யாருக்காவது வாங்கணுன்னா அந்த சேனலில் ஒரு லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. இல்லை அப்புறம் எங்கள் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்களோ வீடுகளோ தோப்புகளோ ஏதாவது வாங்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிடுங்க. Okay, bye.